Welcome to Mangotree Learning Hub. ஆங்கிலம் கற்றுக்கிட்டு சரளமாக பேசுறது மூலமாக உங்களுடைய மனதை வலுப்படுத்துங்கள். நான் வந்து அடிப்படை ஆங்கிலத்திலிருந்து, அதாவது கிராமர்லேருந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி என்னென்ன தேவையோ அதை மட்டும் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி குட்டி குட்டி வாக்கியங்கள் அமைக்கிறதுலேருந்து பெரிய வாக்கியங்கள் அமைக்கிற வரையும் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அந்த வரிசையில் டே லெவனில் Present perfect Tense, அதாவது நிகழ்கால முற்றுப்பெற்ற வாக்கியத்தை எப்படி அமைக்கிறது அப்படின்னு இன்னைக்கு நீங்கள் கற்றுக்க போறீங்க. இதுவரை நீங்கள் சிம்பிள் டென்சஸ்லையும் கண்டினியூஸ் டென்சஸ்லையும் ஆறு விதமான வாக்கியங்கள் அமைக்க கற்றுக்கிட்டீங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை போய் பார்த்து கற்றுக்குங்க. மனசில் பதிகிற மாதிரி நல்லா புரிஞ்சு படிங்க. ஒவ்வொரு வீடியோக்கு அப்புறமும் பயிற்சி செய்யுங்க. ஏன்னா பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். டெய்லியும் பயிற்சி செஞ்சால் தான் உங்கள் மனசில் பதியும். என்னாலையும் ஆங்கிலம் பேச முடியும் அப்படின்னு நம்புங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆங்கிலம் பேசுவீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ முதல்ல Present perfect Tense, அதாவது நிகழ்கால முற்றுப்பெற்ற வாக்கியம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த நிகழ்கால முற்றுப்பெற்ற வாக்கியம் அப்படின்னா நிகழ்காலத்தில் ஒரு முற்றுப்பெற்ற, அதாவது ஒரு முடிந்த வாக்கியத்தை பற்றி நம்ம பேசுறது நிகழ்கால முற்றுப்பெற்ற வாக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இது வந்து இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு செயல் ஏற்கனவே தொடங்கி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் முடிஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசும்போதும், இல்லை ஒரு செயல் ஏற்கனவே தொடங்கி ஒரு நேரம் குறிப்பிடப்படாமல் ஒரு செயல் முடிஞ்சிருக்குது அப்படிங்கிற செயலை நம்ம பேசும் பொழுதும் நம்ம வந்து இந்த Present perfect Tense வாக்கிய அமைப்பை வச்சு பேசணும். சரிங்களா? இது வந்து சிம்பிளாக எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்து முடிந்த செயல்களை பற்றி நம்ம பேசும்போது நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் வாக்கியத்தை அமைச்சு பேசணும். சரிங்களா? சிம்பிளாக உங்கள் மனசுக்குள்ள பதிகிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச செயல்களை பற்றி நம்ம பேசும்போது நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் வாக்கியத்தை வச்சு பேசணும். இன்னும் கொஞ்சம் ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேனே. இது வந்து ஃபியூச்சர், இது வந்து ப்ரெசன்ட், இது வந்து பாஸ்ட். ஓகே, சரிங்களா? ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? ஸோ இது வந்து இன்னைக்குன்னு வச்சுங்களேன். இது வந்து இன்னைக்கு இன்னைக்கு சரிங்களா? இப்போ இன்னைக்கு இங்கே ஒரு செயல் தொடங்கி இங்கே வந்து முடிஞ்சிருச்சு. ஓகே, காலையில் ஒரு வேலை ஆரம்பித்து முடிஞ்சிருச்சு ஏற்கனவே. சரிங்களா? ஸோ இப்போ இந்த செயலை வந்து நம்ம சொல்லும் பொழுது என்னன்னா, இப்போ தான் வந்து இந்த வேலையை முடித்திருக்கிறேன் செய்து இந்த வேலையை செய்திருக்கிறேன், நான் வந்து விட்டு இருக்கிறேன், ஏற்கனவே வந்துட்டேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நடந்து நடந்தது, நான் சாப்பிட்டு விட்டு இருக்கிறேன். நிகழ்காலத்துல ஏற்கனவே நடந்து முடிஞ்ச செயல்களை பத்தி பேசும் பொழுது நம்ம Present perfect Tense வாக்கிய அமைப்புகளை வச்சு பேசணும். சரிங்களா? ஸோ இங்க ஒரு செயல் தொடங்கி இங்க ஒரு செயல் முடிஞ்சிருச்சு. இது சாப்பிட்றதாகவும் இருக்கலாம், கார் கிளீன் பண்றதாகவும் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி செயல்களை செய் சொல்லும் பொழுது நீங்க ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் வாக்கியங்களை அமைச்சு சொல்லணும். இப்போ நம்ம ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை வச்சு ஒரு வாக்கியத்தை அமைச்சு பேசணும்னா ஆங்கிலத்தில் அந்த வாக்கிய அமைப்பு முறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எந்த ஒரு செயலை பேசினாலும் சரி, அதுக்கு வந்து சப்ஜெக்ட் வெர்பு வேணும், நமக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ இங்கே பாருங்களேன், இங்கே என்ன சப்ஜெக்ட் வருது, நமக்கு சப்ஜெக்ட், இந்த have has அப்படின்னு ரெண்டு வார்த்தை இங்கே வருது பாருங்களேன். நம்ம ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? மூணாவது நாளில் நம்ம இந்த have has வச்சு வாக்கியங்கள் அமைச்சோம். அதாவது ஹெல்பிங் வெர்ப் அப்படின்னு படித்தோம். நான் வைத்திருக்கிறேன், அவன் வைத்திருக்கிறான், அவள் வைத்திருக்கிறாள், அவர்கள் வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு படித்தோம் இல்லையா? அப்போ வந்து I have, he has, they have அந்த மாதிரி படித்தோம். சரிங்களா? ஸோ அந்த ஹேவ் அந்த ஹேஸ் எடுத்துக்கிட்டு வந்து இங்கே இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் துணை வினை சொல்லா போட்டு பேசணும். இந்த துணை வினை சொல்லோடு நமக்கு ஒரு வெர்பு வேணும்ல, நம்முடைய செயல் வேணும்ல. அந்த செயல் வந்து என்ன வெர்ப் ஃபார்ம்ல இருக்கணும்? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்ப் ஃபார்ம்ல இருக்கும். நம்ம ஒரு வெர்பை பத்தி படிக்கும் பொழுது, அதாவது ஒரு செயலுடைய மூணு ஃபார்ம் படித்தோம் இல்லையா? Present form, past form, past participle form படித்தோம் இல்லையா? மூணு ஃபார்ம் படித்தோம். சரிங்களா? அதாவது கோ அப்படின்னு படிச்சோம்னா கோ, வெண்ட், கான் அப்படின்னு படித்தோம் இல்லையா? ஸோ கோவை பற்றி நம்ம ஏற்கனவே எழுதிட்டோம் ப்ரெசன்ட் டென்ஸ்ல. பாஸ்ட் டென்ஸ் அமைக்கும் பொழுது பாஸ்ட் ஃபார்முடைய வெர்பை வச்சு நம்ம எழுதிட்டோம். இப்போ மீதி இருக்கிற பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்மை வந்து நம்ம இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் வாக்கியங்களை அமைக்கும் பொழுது இந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பை வச்சு அமைக்கணும். ஓகேங்களா? நம்ம இனிமே படிக்க போகிற present perfect tense, past perfect tense, future perfect tense, so இந்த எல்லா பர்ஃபெக்ட் டென்ஸ் வாக்கியங்களை அமைக்கும் பொழுது நீங்கள் பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு ஃபார்மை வச்சு தான் வாக்கியங்களை அமைக்கணும். சரிங்களா? அதுதான் சரியான ஆங்கில இலக்கண முறை. இப்போ இந்த ஹேவ் எதுக்கெல்லாம் வரும்? சிம்பிளா I, we, you, தேக்கு வந்து தான் ஹேவ் வரும். சரிங்களா? ஸோ இப்போ I, we, you, they. So இந்த மாதிரி வார்த்தைகளை வச்சு தொடங்குற வார்த்தை வாக்கியங்களுக்கு நமக்கு என்ன வரும்? ஹேவ் வரும். சரிங்களா? ப்ளஸ் வெர்பு. சரிங்களா? Past participle verb. இப்போ இந்த சப்ஜெக்ட் ஓகே, இதை அழிச்சிடலாம்.
இந்த ஹேஸ் எது எதுக்கு வரும்? மீதி இருக்கிற அந்த மூணு இதுக்கும். சரிங்களா? I V you தேக்கு வந்து ஹேவ் வந்துச்சுன்னா he, she, it. Okay, he, she, it. Okay, இது ஒரு பேராக கூட இருக்கலாம், ஆண் பெயர், பெண் பெயர், இல்லை ஒரு ட்ரீ, சன், இந்த மாதிரி வார்த்தைகளை வச்சு நீங்கள் வாக்கியங்களை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஹேஸ் போட்டு ப்ளஸ் வெர்பு. என்ன வெர்பு? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு. சரிங்களா? ஸோ இதை வச்சு பேசும் பொழுது இப்போ உதாரணத்துக்கு நம்ம அந்த வாக்கியங்களை புரிஞ்சு கொள்ளும் பொழுது இப்போ இந்த வாக்கியம் எழுதுறேன், நான் நான் வந்திருக்கிறேன். ஸோ வந்திருக்கிறேன் அப்படிங்கிற பொழுது நீங்கள் இந்த Present perfect Tense வைக்கலாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஈஸியாக மனசில் புரிகிற மாதிரி இந்த வாக்கியத்தில் நம்ம தமிழ்லேயே படிச்சுக்கலாம். நான் வந்து விட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி படிங்களேன். நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சில குழப்பமான சூழ்நிலைகள் உருவாகலாம். ஏன்னா நம்ம வந்தேன் அப்படின்னு சொல்கிறதும் பாஸ்ட் டென்ஸில் வந்துடும். நான் வந்தேன், I came அப்படின்னா பாஸ்ட் டென்ஸில் வந்துடும். நான் வந்திருக்கிறேன், நான் வந்தேன், வந்திருக்கிறேன், நான் வருகிறேன் அப்படிங்கும் பொழுது இந்த வார்த்தைகளுக்குள்ள இந்த தமிழில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பேசும்போது அந்த வாக்கியங்களுக்குள்ளர உங்களுக்கு குழப்பம் உரு உண்டாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த Present perfect Tense வாக்கியங்களை அமைக்கும் பொழுது நான் வந்து விட்டு இருக்கிறேன், இந்த விட்டு அப்படிங்கிறத, சரிங்களா, இந்த வந்து விட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் Perfect Tense வாக்கியங்களை அமைச்சு பேசும் பொழுது நீங்கள் தமிழில் உங்கள் மனசுக்குள்ளே ஏற்றிக்கங்க, தமிழில் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம நான் வந்து விட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது Present perfect Tenseல வந்துடும். வந்து விட்டு இரு இருப்பேன், இருப்பேன், இருப்பேன்னா ஃபியூச்சர். ஸோ ஃபியூச்சர் Perfect Tenseல வந்துடும். வந்து விட்டு இருந்தேன் அப்படிங்கிற பொழுது அது வந்து முடிஞ்சு போன செயலாக இருக்கும். ஸோ இதுவரை நான் வந்து விட்டு, இந்த விட்டு அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் எல்லா பர்ஃபெக்ட் டென்ஸ்லையும் போட்டு மனசில் பதிகிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு கடந்த கால வாக்கியத்தை, அதாவது பாஸ்ட் டென்ஸ் வாக்கியத்தை அமைக்கும் பொழுதும் Present tense வாக்கியத்தை அமைக்கும் பொழுதும் உங்களுக்கு வந்து ஈஸி, சிம்பிள் Present tense வாக்கியத்தை அமைக்கும் பொழுது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வாக்கியங்களுக்கும் இந்த வாக்கியங்களுக்கும் உண்டான வேறுபாடு புரியும். புரியுதுங்களா? வந்திருக்கிறேன், வந்திருந்தேன், வந்திருப்பேன் அப்படின்னு வந்து நார்மலாக நம்ம பேசும்போது சொல்றது. வந்துவிட்டு இருக்கிறேன், வந்துவிட்டு இருந்தேன், வந்துவிட்டு இருப்பேன் அப்படிங்கிற பொழுது நீங்க அந்த வாக்கியங்கள்ல இருந்து, அதாவது கடந்த கால வாக்கியங்களையோ இல்லை நிகழ்கால வாக்கியங்கள்ல இருந்து வேறுபடுத்தி படிக்கிறதுக்காக நான் வந்து விட்டிருந்தேன், வந்து விட்டிருந்தேன், செய்து விட்டிருந்தேன், போய் விட்டிருந்தேன் அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செயல்களை நம்ம நார்மலாக பேசுறது தான். இது தமிழில் மட்டும்தான். ஏன்னா இந்த தமிழ் வார்த்தைகளை வந்து நம்ம கொஞ்சம் பயிற்சி செய்கிற வரலையும் அது மாதிரி பண்ணிட்டோம்னா ஆங்கிலத்தில் அது எல்லாத்துக்குமே ஒரே அர்த்தம் தான் வரும். சரிங்களா? ஸோ இதை இந்த மாதிரி பயிற்சி செய்யுங்க. நம்ம ஒரு சில உதாரணங்கள் பார்க்கலாம். இதை படிங்களேன். கமலா சமைத்து விட்டு இருக்கிறாள், கயல் நடனம் ஆடிவிட்டு இருக்கிறாள், நீ ஓடிவிட்டு இருக்கிறாய், அவர்கள் விளையாடிவிட்டு இருக்கிறார்கள், குழந்தை அழுதுவிட்டு இருக்கிறது. ஸோ நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி இது எல்லாத்துலேயும் நான் விட்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்திருக்கேன். இப்போ இது இதை நார்மலாக நீங்கள் எப்படி பேசுவீங்கன்னா, கமலா சமைத்திருக்கிறாள், சரிங்களா, கய கயல் நடனம் ஆடி இருக்கிறாள், சரிங்களா? ஸோ இது மூணு சென்டென்ஸையும் நீங்கள் திருப்பி திருப்பி படிக்கும் பொழுது உங்களுக்கு குழப்பமாயிரும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் விட்டு அப்படிங்கிற வார்த்தையை இந்த பர்ஃபெக்ட் டென்ஸில் சேர்த்திருக்கேன். சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்து சிம்பிள் டென்சஸில் படிச்சிருக்கீங்க, ப்ளஸ் கண்டினியூஸ் டென்சஸில் படிச்சிருக்கீங்க, இப்போ வந்து பர்ஃபெக்ட் டென்சஸில் படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த வாக்கியங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ண, அதாவது மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது இந்த வாக்கியங்களுக்குள்ள உங்களுக்கு குழப்பம் வரக்கூடாது. கண்டினியூஸ் எப்படி கொண்டு அப்படின்னு நீங்கள் படிச்சீங்களோ அதே மாதிரி ப்ரெசன்ட் ஐ மீன் பர்ஃபெக்ட் டென்ஸில் வந்து நீங்கள் விட்டு அப்படிங்கிறத டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிக்கணும். கமலா சமைத்து விட்டு இருக்கிறாள் அப்படிங்கிற பொழுது இது என்னது? இப்போதான் சமைச்சு முடிச்சிருக்கா, இருக்கிறாள் அப்படிங்கிறது வருதுல்ல, இப்போதான் சமைச்சு முடிச்சிருக்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படின்னு வரும். ஸோ இப்போ ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் வாக்கியத்தை அமைக்கும் பொழுது நமக்கு வந்து என்ன துணை வினைச்சொல் தேவை? Have, has தேவை, plus past participle verb form நமக்கு தேவை. சரிங்களா? ஒரு செயலோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு. ஸோ இப்போ கமலாவுக்கு நமக்கு தெரியும், நம்ம அப்படியே போட்டுக்கணும். கமலா சமைக்கிறதுக்கு நமக்கு ஏற்கனவே தெரியும். சமைக்கிறதுக்கு என்னது? குக். சரிங்களா? இப்போ இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் இந்த வாக்கியத்தை அமைச்சிருக்கிறோம். இப்போ சமைக்கிறதுக்கு நமக்கு தெரியும் குக் அப்படிங்கிறது. குக், குக்கோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்னது? குக், குக்ட், குக்ட். மூணாவது verb form. So cook, cooked, cooked. So அந்த குக் அப்படிங்கிற வார்த்தை எடுத்துக்கணும் நீங்கள் போடணும். அதுக்கு முன்னாடி இந்த துணை வினைச்சொல் என்ன வரும்? கமலாங்கிறது யாரு? ஒரு பெண். ஸோ இங்கே வந்து அதுக்கு அதுக்கு பதிலாக he, she, it அப்படிங்கிறதுல வருமா? ஸோ மூன்றாவது நபர் சிங்கிள் பர்சன், அதனால இங்கே வந்து ஹேஸ் அப்படின்னு வரும். ஸோ கமலா ஹேஸ் பாஸ்ட் பார்ட்டிசிபிளுடைய குக்கோடைய பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்னது? Cooked. So Kamala has cooked அப்படின்னா கமலா சமைத்து விட்டு இருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். கமலா ஹேஸ் குக்டு பிரியாணி அப்படின்னா கமலா பிரியாணி சமைத்து விட்டு இருக்கிறாள், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரியாணி சமைச்சாள் அப்படின்னு சொல்றோம். நம்ம இங்க போடுற வார்த்தைகளை இன்னும் நம்ம டீட்டெயிலாக பின்னாடி படிப்போம். சரிங்களா? இப்ப கயல் நடனம் ஆடிவிட்டு இருக்கிறாள் அப்படின்னு என்னது? கயல் பெயர், ஓகே, நடனம் ஆடுறதுக்கு என்னது? நம்ம ஏற்கனவே நிறைய உதாரணங்கள்ல படிச்சிருப்போம். நடனம்னா டான்ஸ். ஓகே, டான்ஸ்னா நடனம் ஆடு அப்படின்னு அர்த்தம். இப்போ கயல் யாரு? அதே கமலா மாதிரி தான் கயலும் ஒரு பெண்ணு தான். ஸோ கயல் ஹேஸ் அப்படியே வந்துடும். நடனம் அப்படின்னா நடனம் ஆடு அப்படின்னா dance, dance, danced, danced. So மூணாவது ஃபார்ம் என்னன்னா கயல் ஹேஸ் டான்ஸ்ட் அப்படின்னா கயல் நடனம் ஆடிவிட்டு இருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இப்போ நீ ஓடிவிட்டு இருக்கிறாய். ஓகேங்களா? நீ என்னதுக்கு யூ சொல்லலாம். ஓடுறதுக்கு என்னது? ரன். ரன் அப்படிங்கிறது ஓடுறது. இப்போ இங்க என்ன வருது? நீ வருது. ஸோ நம்ம நீ வந்தால் I V you தேக்கு வந்து என்ன போடணும்? ஹேவ் போடணும். ஸோ you have. Okay, இப்போ ரன் வந்து பேஸ் ஃபார்ம், வெர்ப் ஃபார்ம் ஒன்று, ரன், ரேன், ரன். ஓகேங்களா? இந்த நம்ம என்ன அந்த பேஸ் வெர்ப் ஃபார்மே தான் வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிளுக்கும் வரும். ஸோ அப்படின்னா ரன், ரேன், ரன் அப்படின்னு வரும்பொழுது you have run. ஓகேங்களா? ஸோ இது ப்ரெசன்ட் வெர்ப் ஃபார்ம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது பாஸ்ட் பார்ட்டிசிபிளுக்கும் அதே வெர்பு வெர்பு தான், வெர்ப் ஃபார்ம் தான். ஸோ you have run அப்படின்னா நீ ஓடிவிட்டு இருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ அவர்கள் விளையாடி விட்டு இருக்கிறார்கள். இப்போ அவர்களுக்கு என்னது? தே. விளையாடுறதுக்கு என்னது? பிளே. அவர்களுக்கு என்ன வரும்? ஐவி you தேக்கு, ஐவி you தேக்கு have, they have play. பிளேக்கு என்னது? Past participle play, played, played. So they have played, they have played அப்படின்னா அவர்கள் விளையாடி விட்டு இருக்கிறார்கள். ஸோ மேக்சிமம் பார்த்தீங்கன்னா they have played already. Already அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த வாக்கியங்கள், இந்த பர்ஃபெக்ட் வாக்கியங்கள் ப்ரெசன்ட்ல இருந்து நம்ம பேசும்போது ஏற்கனவே அந்த வேலையை முடிச்சிட்டோம், ஏற்கனவே சாப்பிட்டோம், சரிங்களா, ஏற்கனவே வண்டி ஓட்டியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி பேசுகிற பொழுது ஏற்கனவேங்கிறது வந்து நிறைய வரும், நம்ம அதை பின்னாடி படிக்கலாம். ஸோ they have played அப்படின்னா அவர்கள் விளையாடி விட்டு இருக்கிறார்கள். சரிங்களா? இப்போ குழந்தை அழுது விட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு என்னது? The child. Sometime நீங்கள் பேபின்னு கூட போடலாம், இந்த பேபி. ஓகேங்களா? குழந்தை என்னது? இதுவாக இருக்கலாம், ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். ஸோ he she இட்ல குழந்தை, the child has. அழுவுறதுக்கு என்னது? கிரை. ஓகேங்களா? கிரையோட ஃபர்ஸ்ட் பார்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் என்னது? கிரைடு.
The child has cried அப்படின்னா குழந்தை அழுது விட்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இந்த வாக்கியத்தை ஒரு தடவை படிக்கலாம். கமலா சமைத்து விட்டு இருக்கிறாள் அப்படின்னா கமலா ஹேஸ் குக்ட். கயல் நடனம் ஆடிவிட்டு இருக்கிறாள் அப்படின்னா கயல் ஹேஸ் டான்ஸ்ட். நீ ஓடிவிட்டு இருக்கிறாய் அப்படின்னா you have run. அவர்கள் விளையாடி விட்டு இருக்கிறார்கள் அப்படின்னா they have played. குழந்தை அழுது விட்டு இருக்கிறது அப்படின்னா the child has cried. So இந்த சப்ஜெக்ட் வந்து நீங்கள் எது வேணாலும் மாற்றிக்கலாம். சரிங்களா? நீங்கள் இதுதான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை. சரிங்களா? அது நீங்கள் எது வேணாலும் மாற்றி வாக்கியங்களை மாற்றி மாற்றி அமைச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இன்னும் ஒரு சில உதாரணங்களை பார்க்கலாம். இந்த வாக்கியங்களை படிங்களேன். நாம் பேசிவிட்டு இருக்கிறோம், நான் வாங்கிவிட்டு இருக்கிறேன், மாணவன் எழுதிவிட்டு இருக்கிறான், அவர்கள் குதித்துவிட்டு இருக்கிறார்கள். ஸோ எல்லாமே என்ன சொல்றது, நிகழ்காலத்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த செயல்களை பத்தி தெளிவா சொல்லுது. இப்போ நம்ம இது இந்த வாக்கியங்களை அப்படியே வந்து ஆங்கிலத்தில் எழுதலாம். நாம்க்கு என்னது? We. Okay, பேசுறதுக்கு என்னது? டாக். டாக். இப்ப நாம் வரும்பொழுது என்ன வரணும்? I V you தேக்கு we have. Okay, டாக்கோடைய past participle perform என்னது? Talk, talk, talked. Okay, so இப்போ we have we have talked. Okay, அப்படின்னா நாம் பேசிவிட்டு இருக்கிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பேசிவிட்டு இருக்கிறோம், இல்லை நம்ம ஏற்கனவே பேசிவிட்டு இருக்கிறோம், அந்த மாதிரி சொல்லலாம். சரிங்களா? நான் வாங்கிவிட்டு இருக்கிறேன். நான் அப்படிங்கிறதுக்கு ஐ, ஐக்கு என்ன வரும்? Have. Okay, இப்போ இங்கே வாங்குறதுக்கு என்னது? நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம்ல, பியூஒய். பியூஒய் அப்படின்னா வாங்கு. இங்கே என்ன ஒரு I have by அப்படிங்கிறதோட பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பம் என்னது? Buy, bought, bought. Okay, so I have bought. I have bought அப்படின்னா நான் வாங்கிவிட்டு இருக்கிறேன். நான் வெஜிடபிள் காய்கறிகள் வாங்கிவிட்டு இருக்கிறேன். I have bought vegetable அந்த மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? மாணவன் எழுதிவிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு என்னது? The student. ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன வரும்? He she இட்ல வரும். சரிங்களா? The student has. ஓகேங்களா? அங்கே எழுது அப்படிங்கிறதுக்கு என்னது? ரைட். ஓகேங்களா? ஸோ ரைட் வரும். ரைட்டோட பாஸ்ட் ஃபார்ம் என்னது? ரோட். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் என்னது? ரிட்டன். ரைட், ரோட், ரிட்டன் அப்படின்னு படிச்சோம் இல்லையா? So the student has written.
ஓகேங்களா? நம்ம ரெகுலர் வெர்பு படித்தோம், இர்ரெகுலர் வெர்பு படித்தோம். ஸோ ரெகுலர் வெர்பில் டைரெக்டாக இடி அப்படிங்கிறதுல எல்லாமே எண்ட் ஆகும். ஸோ இது வந்து ரெகுலர் வெர்பு. இந்த பாட், இந்த ரிட்டன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இர்ரெகுலர் வெர்ப். சரிங்களா? ஸோ அதில் ப்ரெசன்ட் ஃபார்முக்கு ஒரு வார ஒரு ஒரு விதமாக அமையும், பாஸ்ட்டுக்கு ஒரு விதமாக, பாஸ்ட் பார்ட்டிசிபிளுக்கு ஒரு விதமாக அமையும். சரிங்களா? ஸோ இப்போ the student has written அப்படின்னா மாணவன் எழுதிவிட்டு இருக்கிறான். அவர்கள் குதித்து விட்டு இருக்கிறார்கள். ஸோ இதை எப்படி எழுதலாம்? அவர்கள், தே, குதிக்கிறதுக்கு என்னது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், ஜம்ப். சரிங்களா? ஸோ they have, ஜம்ப்புக்கு என்னது? Jump, jump, jump. Okay, so இது வந்து ரெகுலர் வெர்பு. ஸோ அப்படியே போட்டுக்க வேண்டியதுதான். They have jumped அப்படின்னா அவர்கள் குதித்து விட்டு இருக்கிறார்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் Present perfect Tense வாக்கியங்களை அமைச்சு பழகணும். உதாரணத்துக்கு அவர்கள் குதித்து விட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு பதிலாக அவன் குதித்து விட்டு இருக்கிறான், he has jumped. Okay, Kamala குதித்து விட்டு இருக்கிறாள், கமலா ஹேஸ் ஜம்ப்ட். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் Present perfect Tense வாக்கியங்களை அமைச்சு பேசணும். ப்ராக்டிஸ் வாக்கியங்களை படிங்களேன். அவன் சாப்பிட்டு விட்டு இருக்கிறான், அவர்கள் பாடிவிட்டு இருக்கிறார்கள், ராஜா ஓடிவிட்டு இருக்கிறான், நான் பேசிவிட்டு இருக்கிறேன், மாணவர்கள் படித்துவிட்டு இருக்கிறார்கள். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வாக்கியங்களை எல்லாம் Present perfect Tenseல நீங்கள் அப்படியே ஆங்கிலத்தில் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இப்போ அவன் அப்படிங்கிறதுக்கு ஹீ, ஹீக்கு என்ன வரும்? ஹேஸ் அந்த மாதிரி வரும். நீங்கள் அந்த சப்ஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி அங்கே ஹேஸ் வருமா ஹேவ் வருமா அப்படின்னு வந்து நீங்கள் திங்க் பண்ணி உங்கள் மனசுக்குள்ளே ப்ராசஸ் பண்ணி, சரிங்களா, இதை எழுதுங்க. இப்போ நீங்கள் பாருங்களேன், அவர்கள் பாடிவிட்டு இருக்கிற இருக்கிறார்கள், அவர்கள் அப்படிங்கிற வரும்போது அங்கே என்ன வரணும்? ராஜா அப்படிங்கிற வரும்போது என்ன வரும்? நீங்கள் எந்தெந்த செயலோ அந்த செயலுக்கு உண்டான பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃபார்ம் யூஸ் பண்ணி எழுதுங்க. இப்போ இங்கே பாருங்களேன், மாணவர்கள் அப்படின்ட்டு இருக்குது. நம்ம மாணவன் அப்படின்னு படிக்கும்போது சிங்குலர், ஒருத்தர், ஒருமை அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து நம்ம he C அப்படின்னு தெரியும். இப்போ மாணவர்கள், மாணவர்கள்னா எத்தனை பேர்? நிறைய பேர், ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள். ஸோ இப்போ மாணவர்கள் அப்படின்னு வரும்போது என்ன வரும் அங்க? பன்மை. ஸோ பன்மைனா இந்த மாணவர்களை இந்த அவர்களோடு ஒப்பிடலாமா? சரிங்களா? ஸோ ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள், ஸோ மூன்றாவது நபர்கள், ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் அப்படிங்கும் பொழுது இந்த மாணவர்களுக்கு இங்கே என்ன வரும்? ஹேவ் அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ நீங்கள் இது மாதிரி மாணவர்கள் அப்படின்னா என்னென்னு எழுதிட்டு ஹேவ் போட்டு படிக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி போட்டு எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இதை எழுதிக்கணும். இந்த ஐந்து வாக்கியங்களை படிக்கலாம். He has played, Rani has written, they have danced, I have driven, we have laughed. So இதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே தமிழில் எழுதி பாருங்க. இந்த வார்த்தைகள் மட்டும் இல்லை, நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற அந்த இருபது வார்த்தைகள் கொடுத்துருந்தேன் இல்லையா, அந்த வார்த்தைகளையும் எடுத்துக்கிட்டு வந்து இந்த Present perfect Tenseல போட்டு வெவ்வேறு வெவ்வேறு சப்ஜெக்டில், ஓகேங்களா, have, has இந்த மாதிரி வச்சு நீங்கள் நிறைய வாக்கியத்தை அமைச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க. நல்லா மனசில் பதியிற மாதிரி படிச்சுக்கங்க. ஏன்னா இந்த have, has வந்து மாற்றி மாற்றி சொல்லக்கூடாது, சரிங்களா? ஐ ஹேஸ் அப்படின்னு சொல்லக்கூடாது, he have அப்படின்னு சொல்லக்கூடாது. அது வந்து இலக்கண பிழை ஆயிரும், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் எங்கெங்கே ஹேஸ் வரும், எங்கெங்கே ஹேவ் வரும், ப்ளஸ் வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு வெர்பு போட்டு பேசுகிறோம். ஸோ அதனால் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கங்க, மனசில் ஏற்றிக்கங்க. நம்ம சிம்பிள் டென்சஸ் வச்சு நம்ம படித்தோம், அது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அதுக்கப்புறம் கண்டினியூஸ் டென்சஸ் வச்சு படித்தோம். அதில் வந்து கொண்டு இருந்தேன், கொண்டு இருக்கிறேன், கொண்டு இருப்பேன் அப்படின்னு எந்தெந்த காலத்துக்கு துணை வினைச்சொல் வரும் அப்படிங்கிறத அது தனியாக நம்ம படித்தோம் இது வரையும். இப்போ present perfect tense, past perfect tense, future perfect டென்ஸில் எந்த மாதிரி துணை வினைச்சொற்கள் வரும் அப்படிங்கிறது நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கணும், சரிங்களா? Have, has அப்படின்னு போட்டு பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பை அமைச்சு ஒரு வாக்கியத்தை நம்ம அமைச்சு பேசணும்னா அது வந்து Present perfect Tense, அதாவது நிகழ்காலத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த செயல்களை பற்றி குறிக்கிற மாதிரி பொருள் அமையும், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து மனசில் அந்த துணை வினைச்சொல் வந்து எங்கெங்கே வரும், எந்தெந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வரும் அப்படிங்கிறத மனசில் நல்லா பதியிற மாதிரி படிச்சுக்கோங்க. Mango Tree Learning Hub channel நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். டெய்லி டுவெண்ட்டி வெக்காபுலரி அப்படிங்கிற அந்த வீடியோ வந்து இன்றைக்கி ஈவினிங் வரும். அதையும் பார்த்து நீங்கள் அந்த வார்த்தைகளையும் எடுத்துக்கொண்டு வந்து இந்த Present perfect டென்ஸில் போட்டு பேசி பழகுங்க. நம்ம பேசும்போது தவறுகள் செய்வது வந்து ஒரு நார்மலான விஷயந்தான். யாராவது நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க, சும்மா கேலி பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து அப்படியே தொடச்சி விட்டு போய்கிட்டே இருங்க. நம்ம குறிக்கோள் எப்பவுமே வந்து ஸ்டடியாக இருங்க. அப்போ தான் வந்து நம்மளாலையும் ஆங்கிலம் பேச முடியும். கண்டிப்பாக நீங்களும் ஆங்கிலம் பேசுவீங்க. நம்ம மறுபடியும் பாஸ்ட் Perfect Tense வாக்கியங்களை அமைக்கிற வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.